வணக்கம் என்னைக்குமே பறையரும் தேவரும் அன்னந்தமே மாதிரி ஏன்னா பரையர் மக்கள் முழுக்க நம்பி இருக்க திருமாவளவனை வந்து மேக்சிமம் போட்டு ஒரு எம்பி எம்எல்ஏ நிப்பாட்டி வைக்கிறாங்க அது வந்து அவங்க தனிப்பட்ட முறை இந்த திருமாரஞ்சி வந்து தேவையில்லாம அந்த திருமாவளவனை பேசி அவங்க மக்கள் பூரா என்ன நினைப்பாங்க நீங்க திருமாரஞ்சி நீங்க பேசுற தேவரும் மக்கள் பூரா எதிரி அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் அந்த மாதிரி என்னமே வரக்கூடாது ஏன்னா ஒத்துமையா பயணிச்சு அநதிமையா பழகிட்டு இருக்கோம் இதுல நீங்க குண்டத்துக்கு போற மாதிரி திருமாவளவனை பேசுறீங்களே அவங்க சமுதாயத்துல இருந்து யாராச்சும் உங்களை பேசுறாங்களா யாராச்சும் எதுவும் பேசுறாங்களா நீங்க சும்மா எதுக்கெடுத்தாலும் சொன்னார் இதை சொன்னாரு அவர் தான் போறாரு அவங்க மக்களுக்கு ஒண்ணு அடிபட்டாலும் எதுனால அவரு வந்து அவங்க இனத்துக்காக உண்மையான நிக்கிறாரு போராடுறாரு அது ஒண்ணு உண்மையான ஒரு தலைவர் யாரு திருமாவளவன் வந்து உண்மையான ஒரு தலைவர் அவங்க சமுதாய தலைவர் தான் அவர் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசி தேவையில்லாமல் தேவமாக தேவமாருக்கு சண்டை எழுத்து விடாங்க இதோட கடைசியாக வச்சுக்கோங்க